Hello friends, meal maker biryani போடலான்ட்டுங்க. அதுக்கு தேவையானது இதெல்லாம் அரைக்கணும். பூண்டு, கருகப்பில், பச்சை மிளகாய், இஞ்சி, கிராம்பு, பட்டை, சோம்பு எல்லாம் போட்டுக்கலாங்க மிக்ஸி ஜாரில். சோம்பு இதையெல்லாம் இதில் போட்டுக்கலாங்க. நல்லா அரைக்கணும். வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் போடலாம், சின்ன வெங்காயம் தீந்துருச்சு. எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். தக்காளி போடணும். தக்காளி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா அரைக்கணும். 2 டம்ளர் பிரியாணி அரிசி போடுங்க. சீரக சம்பா. 2 டம்ளர் போட்டிருக்கேன். மில் மேக்கர், கேரட்டும் பீன்ஸ் அரிஞ்சு வச்சுருக்கிறோங்க, போட்டுக்கலாம் கூட அப்படின்னு. மில் மேக்கர் பிரியாணி போடுறதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். இந்த இது போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, இந்த தழை, இந்த பூவு, இந்த பூவுகள்லாங்க. வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் வரமிளகாய் பொடி போட்டுக்கலாம். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன். இந்த அரைச்சி வச்சுருக்கிற சாந்து போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி தயிர். பீன்ஸு, கேரட் போட்டுக்கலாம்.
பட்டாணி போட்டுக்கலாம். Meal maker. நல்லா கொதிக்கணும். உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, உப்பு போட்டுக்கலாம். பிரியாணி அரிசி போட்டுக்கலாம். 2 டம்ளரு ரெண்டு. 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதுலேயே 3 டம்ளர் ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்தது ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. சும்மா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் விட்டால் போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம். மில்மிக்கர் பட்டாணி பிரியாணி ஆயிடுச்சுங்க. பிரியாணி ரெடி.